ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்கமே, நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு மனம் விரும்புகின்ற செய்தி ஒன்று வரப்போகிறது. நீ சந்தோஷத்தை பெறப்போகின்றாய். என் தங்கமே, உன் தாயானவள் இன்று உனக்கான நல்ல செய்தியினை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த இடம் ஒன்று, ஆனால் உனக்கு கிடைக்கப் போகின்ற இடம் வேறொன்று. என் குழந்தையின் மகிழ்ச்சிக்கு உன் அம்மா நான் பொறுப்பேற்று இருக்கின்றேன் அல்லவா? அதனால் நீ கேட்டதை நான் உன்னிடம் தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். உன்னிடம் தர வேண்டும் என்று நான் முடிவெடுத்ததால் தான் இப்பொழுது உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எதை எதிர்பார்த்து இந்த தாயிடம் நின்றாயோ அதை நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். நீ அதை யாரிடம் இருந்து எதிர்பார்த்தாயோ அதைவிட நல்ல செய்தியாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நிச்சயமாக நீ இதிலிருந்து சந்தோஷத்தை மட்டும்தான் பெறப்போகிறாய். நீ நினைத்தது போலவே நீ நினைத்த காரியம் முடிய போகிறது. நீ அதற்காக இத்தனை காலம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்ததெல்லாம் இனிமேல் உனக்கு முடிய போகிறது. கஷ்ட காலங்கள் முடியும் பொழுது உனக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விடும். என் குழந்தையே, இப்பொழுது நீ ஆசைப்பட்டது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தை என்னிடம் கேட்டதை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் தாயானவள் எப்பொழுதுமே நீ கேட்பதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையோடு எப்பொழுதுமே நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு என்ன தேவை, என் குழந்தைக்கு எது தேவையில்லை என்பதை எல்லாம் நான் நன்றாக ஆராய்ந்து வைத்து இருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் எளிதாக நடக்கவில்லை. என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிதான் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தாயானவள் எனக்கு என் பிள்ளை படுகின்ற கஷ்டங்கள் எல்லாமே நன்றாக தெரியும். ஒவ்வொரு வெற்றிக்கு முன்னாலும் என் குழந்தைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, எல்லா கஷ்டங்களையும் ஒவ்வொன்றாக உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து விட்டு நீ அந்த வெற்றியினை அடைவதற்கு முயற்சி செய்கிறாய். என் தங்கமே, இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காக வேண்டுதல் வைத்தாய். அதற்கு உனக்கு நிச்சயமாக நல்ல பலனை நான் தர வேண்டும் அல்லவா? எதிர்பாராத இடத்தில் இருந்து உனக்கான செய்தி வந்தால் என் குழந்தை இன்னமும் ஆச்சரியம் கொண்டு பெரிய மகிழ்ச்சியை அடைவாய் என்பதற்காக தான் உனக்கு நான் இப்படி அந்த செய்தியினை தெரிவிக்க முற்பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ சந்தோஷத்தை காணப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே வந்துவிட்டது. உனக்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களாக மட்டுமே முடிய போகிறது. உனக்கு மற்றவர்கள் ஏற்படுத்த நினைக்கின்ற தீய வினைகள் எல்லாம் அவர்களுக்கே சென்று சேரப்போகின்றது. உனக்கு அப்படி ஏதேனும் அவர்கள் செய்ய நினைத்தாலும் கூட அதை நல்லபடியாக மாற்றி நான் உன்னிடம் அனுப்பி தருவேன். ஒருபோதும் எந்த ஒரு கெட்ட சக்திகளும் உன்னை நெருங்க முடியாது என்பதை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எப்பொழுதும் ஒன்றை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய பார்வையை அழகாக பார்க்கும் பொழுது இந்த உலகமே உனக்கு மிகவும் அழகானதாக தெரியும். அதுபோல உன்னுடைய வார்த்தை அழகானதாக இருக்குமானால் மற்றவர்களுக்கு நீ அழகாக தெரிவாய். என் தங்கமே, பேசுகின்ற வார்த்தைகள் எவ்வளவு சுலபமாக இருக்கின்றது என்பதற்காக எதையும் பேசிவிடக் கூடாது. பேசுகின்ற வார்த்தைகளில் மிகவும் அதிக கவனம் தேவை. நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவர்களின் மனதை காயமாக்கும், மற்றவர்களின் மனதை சந்தோஷமாக்கும். இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை செய்துவிடும் என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இதை உன் அம்மா ஏன் இப்பொழுது சொல்கிறேன் என்றால், உன் மனம் விரும்பிய செய்தி உனக்கு இத்தனை கால தாமதமானதற்கு இதுதான் காரணம் என்பதை தான் உனக்கு உணர்த்துகிறேன். என் குழந்தையே, தேவையில்லாத பேச்சுக்கள் தேவையில்லை. அந்த இடங்களில் பேசுவதால் தான் பல பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளோடு மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்றது. எதை உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பது இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதமாக. எதை உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். இது உன் தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதம். என் குழந்தையே, அதற்காக பல இடங்களில் பல அவமானங்களை நீ சந்தித்து விட்டாய். எல்லாவற்றையும் சந்தித்து விட்ட பிறகும் நீ நினைத்ததுதான் உனக்கு வேண்டும் என்று என் குழந்தை உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றாய். இத்தனை உறுதியோடு நிற்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நீ எதிர்பார்த்த நல்ல திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நான் தந்து விடாமல் விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற வாட்டங்கள் ஏக்கங்கள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் நீ நல்லபடியாக நல்ல வாழ்க்கையினை வாழப் போகிறாய். நீ எதிர்பார்க்கும் செய்தி உன் வாழ்க்கையை பற்றியது, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று மனதார நினைக்கின்றாய். நீயும் யாரையும் நம்பி வாழக்கூடாது, யாரிடமும் கையேந்தி நின்றுவிடக் கூடாது என்று என் குழந்தை நீ மனதளவில் நினைக்கின்றாய். இது எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிடவே கூடாது என்று என் குழந்தை நீ மனதார நினைக்கின்றாய். என் தங்கமே, இது போன்ற வாழ்க்கையினை உனக்கு நான் தரப்போகின்றேன். ஒருபோதும் யாரிடமும் உன் கையேந்தி நிற்க வேண்டிய நிலை என்றைக்கும் உனக்கு நான் ஏற்படுத்த மாட்டேன். அப்படியே ஆனாலும் நீ யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டாம். இந்த தாயிடம் வந்து உன்னுடைய கஷ்டங்களை சொல்லிவிட்டால் போதும். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து தந்து விடுவேன். இந்த தாயானவளினுடைய குழந்தைகள் எல்லாம் வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொண்டு எல்லா சக்தியையும் உள்ளே வைத்திருக்கின்ற குழந்தைகள். யார் என்ன செய்தாலும் நம் தாயானவளினுடைய குழந்தைகள் ஒருபோதும் இது போன்ற மனிதர்களுக்கு பயந்துவிடக் கூடாது என்றுதான் என் தங்கமே எப்பொழுதுமே நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது நீ இது போன்ற மனிதர்களை எதிர்த்து கொள்கின்றாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சியும் நிரந்தரமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி இந்த தாயானவளின் அருளால் உன்னுடைய இல்லத்தில் பேரதிசயத்தை காண போகின்றாய். ஒற்றுமை இல்லாமல் சிதறி கிடந்த உன் குடும்பம் இனிமேல் ஒற்றுமையை காண போகின்றது. ஒருவருக்கொருவர் இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி இனிமேல் நல்ல வாழ்க்கையை உன் குடும்பத்தில் இருக்க போகின்றது. நிச்சயமாக ஒருவரை ஒருவர் சந்தோஷமாக காண போகின்றீர்கள். என் தங்கமே, பேசுகின்ற வார்த்தையில் எத்தனை கவனங்கள் இருக்க வேண்டும் என்பது நீ இந்த உறவை பிரிந்ததிலேயே அறிந்திருப்பாய். உன் குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் சென்றதிலே புரிந்திருப்பாய். இனிமேல் ஒருபொழுதேனும் பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்திவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாவற்றையும் நான் உனக்கு ஒவ்வொன்றாக தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் தந்தது எல்லாம் நீ பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டுமே தவிர இதை தொலைத்து விட்டு நிற்கக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது எதுவாக இருந்தாலும் அதை வைத்து நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ செய்கின்ற சில காரியங்கள் தான் சில சமயங்களில் உனக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகிறது. நீ நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டிய நேரம். எதிர்பாராத நபர் மூலமாக உனக்கு நல்ல செய்தி கிடைக்கும். என் தங்கமே, உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது உன் குடும்பமே ஒற்றுமையாக சேரப்போகிறது. இந்த ஒற்றுமையை கண்டு மற்றவர்கள் எல்லாம் வியக்கப் போகின்றார்கள். அந்த அளவிற்கு உன் குடும்பத்தில் பல மாற்றங்கள் நிச்சயமாக உன் அம்மா நான் நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையே, என்னை நம்பி வந்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நானும் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக நீ விரும்பிய நல்ல செய்தியினை கொடுக்க வேண்டும் அல்லவா? நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் உன் குடும்பத்தில் நடக்கப் போகிறது. உன் குடும்ப ஒற்றுமை ஓங்க போகின்றது. மனதிற்குள் மனஸ்தாபங்களை வைத்திருப்பவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை காரணமாக வைத்து ஒற்றுமையாக போகின்றார்கள். இவர்கள் இனி இப்படி இருக்கின்றார்கள் என்று நினைத்து வியக்கின்ற அளவிற்கு என் குழந்தையின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கப் போகிறது.
என்னுடைய குழந்தையே, இனிமேல் ஒருபோதும் கஷ்டம் கொள்ளாமல் மற்றவர்களை பற்றி வேதனைப்படாமல் சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் என் பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.